தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் சமீபத்தில் வெளியிட்ட துணை காவல் ஆய்வாளர் தேர்வில் வெற்றி பெற்று திருமணமும் குழந்தையும் போட்டித் தேர்வியோட வெற்றிக்கு தடை இல்லைன்னு நிரூபிச்சிருக்காங்க பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஜீவகாருண்யா அவர்கள். திருமதி ஜீவகாருண்யா ஏழு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருமணமானவர். அவருக்கு நான்கு வயதுல பெண் குழந்தையும் இருக்கு. பிஎஸ்சி பட்டப்படிப்பை கணிதத்தில் அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் படித்தவர். அதற்கு பிறகு பிஎட் படிப்பும் படிச்சிருக்காரு. பெரம்பலூர் மாவட்டம் புதுவேட்டக்குடியைச் சேர்ந்த இவருடைய கணவர் திரு விக்னேஷ் வெளிநாட்டில் பணிபுரிஞ்சிட்டு வரார். இவருடைய தந்தையார் பெயர் திரு செந்தில்குமார் மற்றும் தாயார் திருமதி ஜெயசுதா. பெற்றோர்கள் இருவரும் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்காங்க. வீட்டில் கணவரும் பெற்றோரும் தான் தன்னை ஊக்குவிச்சாங்க, அதனால்தான் இந்த வெற்றியை அடைந்ததாக தெரிவிக்கிறாங்க திருமதி ஜீவகாருண்யா. முதல்ல அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அவருடைய ஒரு சிறப்பு பேட்டி உங்களுக்காக இங்க. ஜீவகாருண்யா, உங்களை பத்தி சொல்லுங்களேன்.
என்னோடய பேர் வந்து ஜீவகாருண்யா. நான் புதுவேட்டக்குடியிலேருந்து வரேன். பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்குது. நான் எனக்கு வந்து திருமணமாகி நாலு வயதில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. நான் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் எடுத்து முடிச்சுட்டு பிஎட் படிச்சிருக்கேன். அரியலூர் அரசு கலைக்கல்லூரியில் தான் என்னோடய படிப்பை நான் முடித்தேன்.
ஒரு பிஎஸ்சி கணித பட்டதாரி இந்த தேர்வை எழுத காரணம் என்ன?
ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட் வந்து என் கூட ப படித்தவங்க வந்துட்டு குரூப் ஃபோரில் வேலைக்கு போயிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதனால தான் நான் எக்ஸாம் எழுதணுங்கிறது ஆர்வத்துக்கு வந்தேன். அவங்க போனதுனால நானும் படிக்கணுங்கிறதுக்காக வந்தேன். அப்போ அது அது அதனால் நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். குரூப் ஃபோர் எழுதினேன். குரூப் ஃபோரில் என்னால் அச்சீவ் பண்ண முடியல. குரூப் டூ எழுதிட்டு நான் இன்டர்வியூ ஓட்டி எனக்கு வந்திருக்கு மெயின்ஸில். அதுக்கப்புறம் இப்போ SI Exam எழுதி இன்டர்வியூ முடிச்சு இன்றைக்கி போஸ்டிங் வந்திருக்கு.
இந்த தேர்வுக்கு என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
நான் தேர்வுக்காகன்னு எந்த புக்குமே தனியாக வாங்கி படிக்கல. ஏன்னா சிலபஸில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட ஸ்கூல் புக்ஸில் எல்லாமே இருக்குது. அதனால் நான் ஆறாவதுலேருந்து பத்தாவது ஸ்கூல் புக்ஸ் தான் நான் படித்தேன். அது இல்லாமல் அடிஷ்னலாக இருக்கிற டாபிக் மட்டும் லெவன்த்து டுவெல்த்து புக்ஸில் படிப்பேன். கான்ஸ்டியூஷன் பற்றி விரிவாக லக்ஷ்மிகாந்த் புக்கில் இருக்கும், அது படிக்கலாம், அது எல்லோரும் படிக்கலாம். அப்புறம் நான் வந்து குரூப் ஸ்டடி தான் பண்ணுவோம் எல்லோரும். குரூப்பாக படிப்போம், குரூப்பாக கொஷின் கேட்கறது, வாட்ஸ்அப்பில் கொஷினை கேட்டு ஆன்சர் பண்ணிக்கிறது, வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி தான் இருக்கும் படிப்போம்.
ஒரு குடும்ப தலைவியா இருந்து இந்த தேர்வை எப்படி எதிர்கொண்டீங்க?
என்ன மாதிரி நான் என்ன மாதிரி நிறையா பேர் வந்து இதுக்கு முன்னாடியும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அதை அதை வந்து ஒரு ஒரு மாட ரோல் மாடலாக நான் எடுத்துக்குவேன். ரெண்டாவது விஷயம், எனக்கு கொஞ்சம் ஹஸ்பண்டு அண்ட் வீட்டில் எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. ஓகே, நீ வந்து படி, உன்னால் முடியும், படிக்கிற பொண்ணு ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லோரும் வீட்டில் கொஞ்சம் பண்ணாங்க. நான் வந்து அரியலூரில் வந்து அகாடமியில் தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து வீட்டுக்கு போனேன்னா வீட்டு வேலையை பார்த்துட்டு பாப்பாவுக்கெல்லாம் பார்த்துட்டு எனக்கு படிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்குன்னு ஒரு படிக்கிறதுக்காக ஒரு ரூம் வந்து அலோகேட் பண்ணி விட்டுருவாங்க. நீ அதில் உட்காந்து படிமா அப்படிம்பாங்க. நான் வந்து பாப்பாவுக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் படிப்பேன். ஸோ பேரண்ட்ஸு, என்னோடய ஹஸ்பண்டு, ஸோ இவங்களோட சப்போர்ட் இருந்ததுனால என்னால் அது சீக்கிரம் பண்ண முடிஞ்சுது.
நேர்முக தேர்வை எப்படி அணுகுனீங்க? அதற்கு உங்களை எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
ஏன்னா ரிட்டன் எக்ஸாமில் வந்துட்டு நம்மளோட இது தெரிஞ்சிடும், எவ்வளோ படித்து எவ்வளோ எழுதியிருக்காங்க அதெல்லாம் வந்து தெரிஞ்சிடும். ஃபிசிக்கலி என்னோடய ஃபிசிக்கல் எபிலிட்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிடும். இன்டர்வியூக்கு வந்து என்னோட குணம், நான் என்ன என்னோட லாயல்ட்டி இதெல்லாம் வந்து எதிர்பார்ப்பாங்க. நான் ஃபஸ்ட் டைம் இது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுனால எனக்கு இது எப்படி இருக்குங்கிற ஒரு இதே தெரியல. அப்போ வாட்ஸ்அப் குரூப், வாட்ஸ்அப் லிங்க் மூலயமா தான் நான் பழனிசாமி சாரை வந்து எனக்கு அவரோட தொடர்பு கொள்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்போ ஜூம் மீட்டிங் மூலமாக வந்து லிங்க் அனுப்பி விட்டு அதில் ஜாயின் பண்ண சொன்னாங்க. ஃப்ரீயாக அவர் வந்துட்டு கைடன்ஸ் பண்ணார். எப்படி இருக்கணும், எப்படி பேசணும் அப்படின்னு எல்லாமே அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. நம்மளோட தெரியும்னா தெரியும்னு சொல்லணும், அந்த அந்த உண்மைத்தன்மையை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் அவர் ரொம்ப வந்து கைடன்ஸ் பண்ணார். டெய்லியும் நைட் வந்து அவரோட ஜூம் மீட்டிங்கில் அவரோட இதை வந்து நான் அட்டன் பண்ணுவேன் வீடியோவை. அதுக்கப்புறம் அவரோட யூடியூப் வீடியோஸ் எல்லாம் கீதாசாமி பப்ளிஷர்ஸ்னு இருக்கும் அந்த யூடியூப் சேனல், அவரோட வீடியோஸ்லாம் வந்து நிறையா பார்ப்பேன். ஸோ அதுபடி நான் பண்ணி தான் எனக்கு நான் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனேன்.
தேர்வுக்காக பயிற்சி வகுப்பில் ஏதாவது சேர்ந்தீங்களா? நீங்களே உங்களை தயார் செய்து கொண்டீர்களா?
நான் வந்து பயிற்சி வகுப்புக்கு போனேன் அப்படின்னா வீட்டில் வந்து பாப்பா என்னால் பாப்பா வச்சுட்டு என்னால் படிக்க முடியாமல் இருந்தது. ஸோ அதனால் நான் ஒரு அரியலூரில் வந்துட்டு ராஜேஷ் IAS அகாடமியில் சேர்ந்து தான் படித்தேன். அகாடமியில் முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வீட்டுக்கு போகும்போது அதிகமாக வீட்டில் படிக்கிற மாதிரி இருக்காது, வாய்ப்பே அமையாது. ஸோ அதையும் தாண்டி பேரண்ட்ஸோட சப்போர்ட்லேயும் அகாடமியோட சப்போர்ட்லேயும் கொஞ்சம் படித்தேன்.
அடுத்ததா உங்களுடைய திட்டம் என்ன? இதை விட வேறு நல்ல பணி ஏதாவதா? இல்லை உங்கள் விருப்பம் என்ன?
இல்லை, எனக்கு வந்துட்டு எஸ்எஃப்ஓ போஸ்டிங் கிடச்சிருக்கு. இது எனக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்குது. இருந்தாலும் நான் கவ கவர்மெண்ட் சர்வீஸில் இன்னும் இன்னும் மேலே போகணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்றேன். ஏன்னா எல்லாருமே பெரிதினும் பெரிது கேள் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து குரூப் ஒன் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. நான் ஆல்ரெடி குரூப் டூக்கு மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணதுனால நான் அதுக்கு இன்னும் கொஞ்சம் எனக்கு சாத்தியமாகும் அப்படின்னு நான் நம்புகிறேன். குரூப் ஒன் எழுதணும்னு நினைக்கிறேன்.
அடுத்து தேர்வு எழுத நினைக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
போட்டித் தேர்வு தேர்வு எழுதுகிற எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வந்து நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன். ஏன்னா எழுதணும்னு நினச்சி ஃபஸ்ட்டு உள்ளே வரதே என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய விஷயம். இந்த இந்த காலத்து இளைஞர்கள் வந்துட்டு எவ்வளோ பேர் Public Service பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நீங்கள் அதை பண்ணணும்னு நினச்சி உள்ளே வரதே வந்து நான் பாராட்டத்தக்க விஷயமா தான் பார்க்குறேன். நான் வந்து உங்களுக்கு என்ன கைடன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, சிலபஸை ஃபஸ்ட்டு கையில் வச்சுக்கோங்க. சிலபஸ் சிலபஸை வச்சு அதை எந்தெந்த டாபிக் ஸ்கூல் புக்கில் இருக்குன்னு பார்த்து அதை படிங்க. கம்பைன் ஸ்டடி பண்ணி பண்ணி படிங்க.
ஒரு எக்ஸாமில் ஃபெயிலியர், அதாவது நான் வந்து அது ஃபெயிலியர் ஆயிட்டீங்கங்கிற வார்த்தையை கூட யூஸ் பண்ண மாட்டேன். தோல்வியிலிருந்து பின்வாங்கியிருக்கீங்க, சாரி வெற்றியிலிருந்து நீங்கள் தள்ளி வந்திருக்கீங்க அப்படி தான் சொல்லுவேன். தள்ளி போடப்பட்ட ஒரு வெற்றியாக தான் அதை நான் பார்ப்பேன். ஸோ ஒரு ஒரு வெற்றியிலேருந்து நீங்கள் பின்வாங்கிட்டீங்கன்னா அதில் மனசோர்வு அடைஞ்சிடாம டிஸ்கண்டினியூட்டி பண்ணிடாம கண்டினியூவாக படிக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். ஏன்னா நான் வந்து குரூப் ஃபோர் எழுதினேன். குரூப் ஃபோரில் வந்துட்டு என் கூட படித்தவங்க மூணு நாலு பேர் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து எங்கள் கேங்கில் நான் மட்டும்தான் வேலைக்கு போகாமல் இருந்தேன், குரூப் ஃபோர் பாஸ் பண்ணாமல் இருந்தேன். அப்போ நான் அது அதில் ஒன்ஸ் நம்ம இவ்வளோ பண்ணியும் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்ஸ் நான் பின் வாங்கியிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு இப்படி ஒரு போஸ்டிங்கில் நான் உட்காந்துருக்க முடியாது. ஸோ உங் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம் எழுதி அதிலிருந்து த வெற்றி கிடைக்காம வெற்றியை பார்க்காம நீங்கள் பின்வாங்கிட்டீங்கன்னா அந்த வெற்றியை நோக்கி போங்க, அந்த அந்த வெற்றி உங்களை தேடி வரும். ஒரு எக்ஸாம் ஃபெயிலியர் ஆகிட்டாலும் இன்னும் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ் இருக்குது, பண்ணணும் அப்படின்னு ஒரு வைராக்கியமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாராலையும் அச்சீவ் பண்ண முடியும்.
எவ்வளோ நேரம் எங்களோடு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க.